கண்டிப்பாக சனிக்கிழமையில் இஷ்டப்பட்ட தெய்வ வழிபாடு பண்ணக்கூடியது அனுகூலத்தை தரும். அலர்ஜி, ஒவ்வாமை மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். வார்த்தைகளில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் போய்விடும். அவசரப்பட்டு குடும்பத்திலும் சரி வெளிவட்டாரத்திலும் சரி உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை தவிர்த்து கொள்ளக்கூடிய கடகராசிக்காரர்கள் பெரும் வெற்றிகளை பெறுவார்கள். பழைய கடன்கள் பைசல் செய்யக்கூடிய உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். மரண பயம் நிச்சயமாக தீங்கக்கூடிய காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். புது பொறுப்புகளுக்கு வரக்கூடிய பிராப்தம் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அதே போல் கண்டிப்பாக விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய கடகராசிக்காரர்கள் கார்களிலே பணத்தையோ உடைமைகளையோ தஸ்தாவேஜுகளை வைத்து விட்டு ஒரு டீ சாப்பிட்டுட்டு வரேன் என்று ஓடிவிட்டு ஏதாவது உணர்ச்சி வசப்பட்டு நண்பரை பார்க்கிறேன், இங்கே போறேன், அவசரத்துக்கு ஒதுங்கினேன் என்று ஓடி போய் இருக்கிற பொருள் களவு போறதுகளுக்கு சாத்தியக்கூறு இருக்கு. மற்றவர்கள் பணத்தை கையாளக்கூடிய கடகராசிக்காரர்கள் மிக மிக கவனமாக இருப்பது மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நட்புக்கு எல்லா விதத்திலும் கோபதாபம் வேண்டாம். பொறுப்புகளுக்கு அனுகூலம் காணப்படும். புது தொழில் தைரியமாக தொடங்கலாம். அரசு துறை அரசியல்வாதிகள் கண்டிப்பாக பெருமை மிக்க பதவிகளில் வருவது அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்படும். வியாபாரத்தில் அதீதமான பிரச்சனைகள் இருந்த அமைப்பு மாறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள்.